பட்ஜெட்ல வில்லா வாங்க பட்ஜெட் ஹவுசிங் தானே பெஸ்ட் சாய்ஸ் ஃபார் புக்கிங் கால் 7667500500 ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்திற்கு ஆளாக்கப்பட்டால் அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் கீழ்த்தரமான முதல் கேள்வி அந்த பெண் ஏன் அங்க இருந்தா செல்போன் கையில வச்சிட்டு இருந்தாளா ஏன் செல்போன் பெண்கள் செல்போன் பயன்படுத்துறதால்தான் இதெல்லாம் நடக்குது என்ன உடை உடுத்தி கொண்டிருந்தாள் அப்ப அந்த வன்முறையை செய்வதற்காக வந்து நின்றுவன்ட போய் அண்ணா என்ன விட்டுடுனா விட்டுருப்பான் இப்படி அர்த்தமற்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் இந்த சமுதாயத்தின் இந்த நாட்டின் பண்பாட்டை பற்றி இந்த பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பெண்களை போற்றுவதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்காங்க நீங்க பெண்கள் எல்லாம் போற்ற வேண்டாம் சமமாக நடத்துங்கள் போதும் இங்க மேல தூக்கி வச்சுட்டு ஒரு மேடையில ஏத்தி பூட்டி வச்சிட்டு இறங்காத நான் அங்கேயே வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த நிலை எங்களுக்கு வேண்டாம் போதும் எப்படி நிறைய பேர் வந்து தேர்தல் நேரத்துல பெண்களை வந்து வாங்க வாங்க வாங்கன்னு வாங்க ஏன்னா வீடு வீடா போய் சமையல் கட்டு வரைக்கும் போய் அங்கே ஓட்டு கேட்க முடியறது பெண்கள் தான் தேர்தல் முடிஞ்சப்பறம் ரொம்ப சந்தோஷமா நல்லா வேலை செய்ய போயிட்டு வாங்கன்னு வாங்க உள்ளாட்சி தேர்தல் வந்து போய் சீட்டு கேட்டா கிடையாது ஆனால் இந்த மாவட்டத்தில் கதை வேற அது இந்த மாவட்டத்துக்கு வர்றதுக்கு எனக்கு ஒரு மகிழ்ச்சியே அதுதான் உழைக்கக்கூடிய பெண்கள் இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டு பெண்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டார் மாவட்ட செயலாளர் உழைத்திருக்க அவர்களுக்கு பொறுப்புகளை வழங்கி இருப்பதற்கு என்னுடைய நன்றியை நான் மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதனால அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் உழைத்திருக்கிறார்கள் பெண்கள் இந்த சமூகத்திலே சமமாக வாழ்வதற்கு எங்கேயும் ஏற்றி வைக்காத கீழே போட்டு மிதிக்காத எங்களை சமமாக வாழ விடுங்கள் எங்களுடைய கனவுகளை அடைய விடுங்கள் வேலைக்கு போகணுமா என்னுடைய வாழ்க்கையை நான் தீர்மானிக்க கூடிய இடத்திலே என்னை வை அதைத்தான் திராவிட இயக்கம் தந்தை பெரியாரின் காலத்தில் இருந்து ஓட்டுரிமை கொடுத்தது கூட திராவிட இயக்கம் தான் உலகம் ஊரா இருக்கக்கூடிய பெண்கள் ஓட்டு போடுவதற்கு ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள் எதுவும் இல்லாம ஜஸ்டிஸ் பார்ட்டியுடைய ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்னுல பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்படுகிறது எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை போராட்டமும் இல்லை ஒரு கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பெண்கள் ஓட்டு போடக்கூடிய உரிமை எதற்காக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பாடுபட்டார்களோ அந்த சமூகத்தை உருவாக்கி காட்ட நாம் தொடர்ந்து பாடுபட வேண்டும் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி ஒன்றுதான் நமக்கு அரணாக இந்த நாட்டை தன்னுடைய பொய்யான பிரச்சாரங்களால் மூழ்கடித்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே பாதுகாப்பு அரணாக நிற்கக்கூடியது திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் நன்றி வணக்கம்